Ithal theendum un vaasam, Sankareswari, அத்தியாயம் 36. அன்று வார இறுதி நாள் தன் நண்பனை காண வீட்டிலிருந்து கிளம்பினான் முகிலன். அறையை விட்டு வெளியே வர வார வாரம் தொழிற்சாலையிலிருந்து வரும் வரவு செலவு போக மீதி பணத்தினை எப்போதும் பரசுராமிடம் கணக்கு பார்த்து கொடுப்பார் முகிலனின் தந்தை. இன்றும் அதனை கொடுக்க பணத்தினை எடுத்து கிளம்ப சரியாக வெளியே வந்த முகிலனுக்கு அதனை கண்டதும் புரிந்துவிட்டது. அப்பா அப்பா ஒரு நிமிஷம். என்னடா சொல்லு. நான் பண்ணையறைய வீட்டு பக்கம்தான் அங்கிட்டு போகிறேன், கொடுங்க நானே கொடுத்துட்டு போகிறேன். இல்லைடா, ஐயா வேற ஒரு வாரமாக எங்கேயும் வெளியில் வரல, அதான் அப்படியே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு நினச்சேன். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் தானே வீட்டில் இருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க போங்கப்பா, கொடுங்க முதல்ல கூறிக்கொண்டே அதனை வாங்கினான். அவருமே சரி என்று கொடுத்துவிட்டு சென்றுவிட இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி முதலில் இளவரசியை பார்த்துவிட்டு நண்பனை காண செல்லலாம் என நினைத்தான். தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு பல நாட்களாக காணாத இளவரசியை காண அவளின் வீடு நோக்கி சிட்டாக பறந்தவன் 10 நிமிஷத்தின் வீட்டின் முன்னே வந்து நின்றான். வாசலில் வேற புதிதாக 2 கார்கள் நிற்க யோசனையோடு பண்ணையறையா மா வாசலில் நின்று அழைக்க நின்றவாறு எட்டி பார்த்த அன்னலட்சுமிக்கு யாரென தெரிந்தது. எப்படியும் பணம் கொடுக்கத்தான் வந்திருக்கிறான் என்பது புரிய வெளியில் வைத்து வாங்கக்கூடாது என்பதால் இளவரசியின் தந்தை உள்ளே அழைத்தார். உள்ளே வந்தவனோ அங்கே பெண்கள் கீழே அமர்ந்திருக்க ஆண்கள் அனைவரும் ஒய்யாரமாக சேரில் அமர்ந்தவாறு இருக்கவே கொண்டு வந்த பணத்தினை நீட்டினான். அதே நேரம் ஜரிகை வைத்த பட்டு சேலையில் தலையில் மல்லிகை பூ சூடி அழகோவியமாக கொலுசலி ஓசை கேட்க வெளியே வந்த இளவரசி மீதுதான் அனைவரின் பார்வையும். இருப்பா அப்புறம் வாங்கிக்கிறேன் என்று பரசுராம் மகளை கண்டு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா என்றார். அழகு மயிலாக இருந்த வாடிய தோற்றம் நடக்கும் நிகழ்வும் முகிலனைத்தான் தலை சுற்ற வைத்தது. இது எப்படி சாத்தியமாகும்? எதுக்காக திடீர்னு படிப்பு முடியறதுக்கு முன்னவே கல்யாணம் பண்றாங்க? இதை சொல்லதான் என்கிட்ட இவ பேசணும்னு நினைச்சாளா? யோசித்து கொண்டே இருக்க அனைவரையும் கண்டு பணிந்து வணங்கி எழுந்து தலைகுனிந்து நிற்க மாப்பிள்ளையின் அருகில் அமர்ந்திருந்த அவனின் தம்பி செவியில் ஏதோ அண்ணனிடம் பேசினான். அதனை கேட்ட அவனின் அண்ணனும் வேகமோடு எழுந்து சபையின் முன், எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம், வாங்க போகலாம் என்க பட்டண விழிகள் மின்ன நிமிர்ந்து கண்டாள் இளவரசி. அனைவரும் அதிர்ச்சியாக அங்கே ஆனந்தம் கொண்ட இருவர் முகிலனும் இளவரசியும் தான். என்னாச்சு மாப்பிள? பரசுராம் எழுந்து கேட்க, என்னடா நீ பெரியவங்க நாங்க இருக்க சபையில எழுந்து இப்படி பேசுற? எதா இருந்தாலும் பேசிக்கலாம், உட்காரு முதல்ல.
என்று அவனின் வீட்டார்கள் அடக்க பிடிவாதமோடு நின்றான். இந்த பொண்ணோட குணம் சரியில்லை. ஆல்ரெடி இவ வேற எவனையோ காதலிச்சு அவனுக்காக உயிரை கூட விட பார்த்துருக்கா. ஏற்கனவே இவ பின்னாடி பல பேர் சுத்த இவளும் ஆசைப்பட்டு அவங்க பின்னாடி வருங்காலத்துல போனா என் வாழ்க்கை என்னாக? வேற ஒருத்தனை நினைச்ச இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம் என்ற நொடி தன் கரங்களை முறுக்கி கொண்டு பற்களை கடித்தான் கார்முகிலன். விட்டால் தன்னவளை கேவலமாக பேசியவனின் உயிரை பறித்திருப்பான். அந்த அளவுக்கு சினமோடு முகிலன் நிற்க, தம்பி நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, பரசுராம் விளக்க முயன்றார். உங்க பொண்ணோட லட்சணத்தை பத்தி எங்களுக்கு எல்லாம் தெரியும். பூசி முழுகி என்னை கட்டி வைக்க போறீங்களா? அதுவும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே. அப்ப ஏதோ உள்குத்து இருக்கு போலயே. ஒருவேளை உங்க பொண்ணு எவங்கிட்டையும் ஏமாந்துட்டு வந்துட்டாளா? அதான் எனக்கு. கூறி முடிக்கும் முன்னே பொங்கி எழுந்து விட்டான் முகிலன். ஏய், உன்னை உயிரோட விட மாட்டேன்டா கத்தியவாறு சீற்றமோடு வந்த முகிலன் கன்னத்தில் ஓங்கி அறைந்ததும் இல்லாமல் சட்டையை பற்றி சண்டையிட உடனே அங்கிருந்த அனைவரும் விலக்கிவிட முயன்றனர். நீ எப்படிடா இப்படி பேசலாம்? உனக்கு எப்படிடா என் முன்னாடியே இந்த மாதிரி பேச தைரியம் வந்தது? வாய் இருந்தா தானடா உனக்கு. உதிரம் சொட்டும் அளவுக்கு அடி வெளுக்க போராடி உறவினர்கள் பிரித்து விட்டனர். விடுப்பா விடுப்பா, யார்ப்பா நீ? எங்க முன்னாடியே எங்க பையன் அடிக்கலாம்? ஒரு பொண்ணை பத்தி தரக்குறைவா பேசுற இவனெல்லாம் ஆம்பளையா? சீர, என் அண்ணன் ஒன்றும் நடக்காததை சொல்லலை. என் ஃப்ரெண்டு இவளோட கிளாஸ்மேட் தான். இந்த பொண்ணு யாரையோ காதலிச்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ணுச்சு. என் காலேஜில் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். உண்மைதானே? கூறுவது சரிதான் என்பதால் பரசுராமும் எதுவும் பேச முடியாது போக, அதுக்காக என் முன்னாடியே நீ இப்படி பேசுவியா? சீறிக்கொண்டு இன்னும் அடிக்க வர தடுத்தனர். இளவரசிக்கு அவமானமாக இருந்தாலும் நடந்ததை இப்படி வேறு விதமாக தன்னை கேவலப்படுத்தி பேச பெற்ற தந்தை அமைதியாக இருக்க வேதனையோடு நின்றார். இதை பத்தி கேட்க நீ யாருடா? உனக்கும் இந்த வீட்டுக்கு என்னடா சம்மந்தம் சொல்லு? ஒருவேளை இவ உன்னையோ கவுத்திட்டாலோ? கூறிக்கொண்டிருக்கும் போதே முகம் சுளிக்க தாங்க முடியாது கண்ணீர் சிந்தினாள் இளவரசி. ஏய்! அந்த வீடு அதிரும் அளவுக்கு கத்தியவன் இளவரசியின் அருகில் சென்று அவளின் தோள்பட்டையின் மீது கை வைத்து தன்னோடு அணைத்தான். நீ மட்டும் இல்ல, இந்த ஊருலையோ இல்லை இந்த உலகத்துலையோ எவன் இவளை தப்பா பேசினாலும் நான் கேட்பேன்டா, கேட்பேன். ஏன்னா இவ எனக்காக பிறந்தவ. இப்ப சொல்ற எல்லாரும் கேட்டுக்குங்க. என்னை மீறி இவளை வார்த்தையால காயப்படுத்தினாலோ இல்லை அடிச்சாலோ நான் சும்மா இருக்க மாட்டேன். இவ எப்படி இருக்கணும்னு நினைக்காலோ அப்படிதான்டா இருப்பா. இவ என்னோட பொண்டாட்டிடா என்று அனைவரையும் அதிர வைத்து கூற ஆடித்தான் போயினர். இதுக்கு மேல பேச என்ன இருக்கு, வாங்க போகலாம் கூறிய ஒருவர் வந்த அனைவரையும் அழைத்துச் செல்ல அனைவரும் சென்று வீடே பெரும் அமைதி. இளவரசியோ தன் தோள்பட்டையை பற்றி கொண்டிருந்தவனிடமிருந்து விலக முயல அதனை உணர்ந்து தானாக விலகி கொண்ட முகிலன் அங்கிருந்த அவளின் பெற்றோர் தாத்தாவினை கண்டான்.
என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் பொண்ணை இதுலேருந்து விடுவிக்க நான் சொல்லலை. உண்மையாகவே நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, இவளோட 8 வயசுலேருந்து நான் நேசிக்கிறேன். இது வெளியில் சொல்கிறதுக்கான தகுதி என்கிட்ட இத்தனை நாள் இல்லை. என்னால் இவளோட சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு தான் சொல்லாமல் இருந்தேன். இதுக்கு மேலே என்னால் முடியாது. உங்கள் பொண்ணை ராணி மாதிரி பார்த்துக்கிற தகுதி எனக்கு இப்போ இருக்குங்க. தன்னோட காதலில் முதல்ல காதலிக்கிற பொண்ணுக்கிட்ட தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் என் நேரமோ என்னவோ உங்கள் எல்லாரும் முன்னாடி தான் இவளுக்கு கூட தெரிய வேண்டியதாக போச்சு. என் மேலே நம்பிக்கையும் விருப்பமும் இருந்தா உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க என கூறி செல்ல நினைத்தவனோ இரண்டடி வைத்த பின் தான் மீண்டும் திரும்பினான். எனக்கு என்னோட இளவரசியை பற்றி எல்லாமே தெரியும். அவ யாரை காதலிச்சான்னு கூட தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் அது காதலே இல்லை என்றவன் வீட்டினை விட்டு வெளியேறிவிட தன்னறை நோக்கி ஓடினாள் இளவரசி. முகிலன் கூறியதை அங்கிருந்த யாராலையும் ஒரு நொடி கூட ஜீரணிக்க முடியவில்லை. என்ன செய்வது, என்ன முடிவெடுப்பது என்று கூட தெரியாது அப்படியே நகர்ந்து சென்றனர் மூவரும். தன் நண்பன் வருவான் என்ற நினைப்பில் காலையிலிருந்து காத்திருந்த தனஞ்சயன் மாலை வந்தும் கூட வராத நண்பனை நினைத்தான். இவன் காலையில வரேன்னு தானே சொன்னான், இன்னும் காணோமே நினைத்தவன் மறுபடியும் நண்பனுக்கு அழைத்தான். கிணத்து மேட்டில் அமர்ந்திருந்த முகிலனுக்கு இளவரசியின் வீட்டில் பேசிய நினைப்பு தான். தானா அப்படி பேசினோம்? எப்படியோ பேசிவிட்டேன். இனி அவர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள், என்ன முடிவெடுப்பார்கள்? அவசரப்பட்டு விட்டுட்டோமோ? இளவரசி தன்னை உயர்வாக நினைத்தாலே அவள் என்ன நினைப்பாள்? மாறி மாறி மனதிற்குள் இந்த எண்ணங்களே ஓட எப்படி இந்த இடத்திற்கு வந்து 6 மணி நேரம் கடந்தது என்று கூட தெரியவில்லை. கைபேசி ஓசை எழுப்பிய பின்னேதான் இந்த உலகத்திற்கே வந்த முகிலன் அதனை எடுத்து காண தனஞ்சயன் என்ற நம்பரை கண்டான். எடுத்ததும் ஹலோ என்க, எங்கடா இருக்க? வீட்டுக்கு வரேன்னு சொன்ன? கொஞ்ச நேரத்தில் வரேன் என கூறி கைபேசியை வைத்தவன் மூச்சினை வெளியிட்டு பைக்கினை எடுத்துக்கொண்டு நண்பனின் வீட்டுக்கு சென்றான். தனஞ்சயனால் அறையை விட்டு வெளியே வர முடியாது என்பதால் வீட்டுக்கு வந்த முகிலன் அன்னையிடம் பேசிவிட்டு நேராக மாடியேறினான். ஆதினி குடிப்பதற்கு ஏதாவது கொண்டு வருகிறேன் என கூறி அறையை விட்டு வெளியே செல்ல, சொல்லுடா எங்க? அந்த பண்ணையார் ஐயா பொண்ணு இளவரசிக்கு உன் மேலே விருப்பம், உனக்கு நடந்தது திடீர் கல்யாணம் ஏற்றுக்காம முடியாதது தான் என்று நடந்த அனைத்தையும் கூறி இப்போது அவள் மறந்து புது வாழ்க்கை வாழ்வதையும் தன் காதல் விஷயத்தையும் இன்று நடந்தது முதற்கொண்டு அனைத்தையும் கூறி முடிக்க தலை சுத்தாத குறையாகத்தான் அமர்ந்திருந்தான் தனஞ்சயன். நன்றி.